ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exams solutions. So நண்பர்களே, நம்ம நைன்த்து புக் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஃபிசிக்ஸ் நைன்த் எல்லாமே முடிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம கெமிஸ்ட்ரி வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டம் அப்படின்ற பாடத்தோட அந்த புக் பேக் கொஸ்டின் மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம், ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டண்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்து யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா lab assistant exam prepare ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சஸும் வந்து போயிட்டு டெஸ்ட் பேட்சஸும் போயிட்டுருக்கு. ஸோ நியூ நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக ஒரு ஒன் வீக்கில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து இருக்குது. ஸோ அதை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, நம்ம புக் பேக் கொஸ்டின் போகிறது முன்னால இந்த நினைவில் கொள்கை ஒரு பாடத்தை அப்படியே நம்ம ரிவிஷன் போல் நம்ம வந்து கொடுத்துடலாம், சரிங்களா? அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து நம்ம படித்ததெல்லாம் ஒரு ரிவிஷன் ஆகி நம்மளுக்கு இதுவாகும். சரி கேஸ், அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் பீரியடில் கொஞ்சம் எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க. ஏன்னா மூணாவது அலை வேறு ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க இன்னும் ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸில். அதனால் ரொம்ப ரொம்ப வந்து சேஃபாக இருங்க. எல்லோரும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, ஓகேங்களா? சரி கைஸ், இப்போது நினைவில் கொள்கை பார்க்கலாம். அண்டத்தின் அடிப்படை கூறுகளாக உள்ள விண்மீன் திரள்கள் கோடிக்கணக்கான விண்மீன்களின் தொகுப்பாகும். பாருங்கள், அண்டத்தோட அடிப்படை கூறுகளாக உள்ள விண்மீன் திரள்கள் தான் கோடிக்கணக்கான விண்மீன்களோட தொகுப்பாம். இது இந்த அண்டத்தின் அடிப்படை கூறுகளாக உள்ள விண்மீன் திரள்கள் இது வந்து கோடிக்கணக்கான விண்மீன்களின் ஒரு தொகுப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருவெடிப்பு எனப்படும் மாபெரும் வெடித்தல் நிகழ்விலிருந்து இவ்வண்டம் தோன்றிருக்கலாம் என அறிவியலாளர்கள் எண்ணுகின்றனர். நம்ம பார்த்தோம்ல, ஸோ பெருவெடிப்பு அப்படின்ற கொள்கை மூலமாக வந்து வெடித்து அது மூலமாக தான் வந்து சூரியன்லேருந்து எல்லாமே உருவாகி அது மூலமாக தான் இந்த அண்டம் வந்து உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் வந்து நம்புகிறாங்க. தோற்றத்தை பொறுத்து சுருள், நீள்வட்டம் மற்றும் ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள் என அவை வகைப்படுத்தப்படுகின்றன. ஆமாம், நான் பார்த்தோம்ல. ஸோ அதனோட தோற்றம் எப்படி இருக்குது? ஸோ விண்மீன்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா ஒரு திரளாக இருக்கும். அதனோட தோற்றம் எப்படி இருக்குதுன்றதை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, ஸோ அது வந்து பார்த்தா நீள்வட்ட வடிவமாக, சுருளா இல்லை ஒழுங்கற்ற வடிவமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை நிர்ணயிக்கிறாங்க. சூரியன் மற்றும் அனைத்து கோள்களும் பால்வெளி வீதி விண்மீன் திரளில் உள்ளன. பாருங்கள், சூரியனை தவிர மற்ற அனைத்து கோள்களுமே எங்கே இருக்குதான், பால்வெளி விண்மீன் திரளில் தான் இருக்குதான். ஸோ சூரியன் மட்டும் தனியாக சூரிய குடும்பத்தில் வந்து தனியாக இருக்குது. கற்பனை வடிவத்தையோ அர்த்தமுள்ள தோற்றத்தை நினைவுறுத்தும் விண்மீன் தொகுப்பு விண்மீன் குழுக்கள் என்று பெயர். ஸோ கற்பனை அந்த விண்மீனோட தொகுப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு படகு போலையோ அப்படின்னா வந்து பார்த்தா ஒரு மனிதர் போலவோ அந்த மாதிரி ஒரு கற்பனையாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தணும். அதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், விண்மீன் குழுக்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். சூரியன் மற்றும் அதை சுற்றி இயங்கும் வான்பொருட்கள் சூரிய மண்டலம் எனப்படும். பாருங்கள், சூரியனும் மற்றும் அதை சுற்றி இயங்குகிற வான்பொருட்கள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சூரிய மண்டலம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். சூரியனில் இருந்து சரா சரியான தொலைவில் இருப்பதால் பூமியில் சரியான வெப்பநிலை, நீர் இருப்பு மற்றும் சரியான வளிமண்டலம், ஓசோன் படலம் உள்ளன. ஓகேங்க, நம்ம என்ன பண்ணுறோம், சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாகவும் இல்லாமல் சூரியனை விட்டு ரொம்ப தூரமும் இல்லாமல் சரியாக சூரியனோட வெப்பநிலைக்கு சரியான வெப்பநிலை இருக்கிறதுனால இங்கே என்ன ஆகுதான், ஸோ பூமியோட வெப்பநிலையும் சரி, அங்கே நீர் இருப்பும் சரி, வளிமண்டலமும் சரி, எல்லாமே வந்து உயிரினங்கள் வாழக்கூடிய அளவுக்கு ஏற்ப ஏற்புடையதாக இருக்குது.
அதி நீள்வட்ட பாதையில் நாம் சூரியனை சுற்றி வரும் தூசு மற்றும் பனி நிறைந்த பொருட்களே வால்விண்மீன்கள் எனப்படும். நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதி நீள்வட்ட பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பனி தூசுக்கள் சேர்ந்த அந்த சுற்றி வர அந்த மாசுக்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், வால் விண்மீன்கள் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நம்ம அங்கே படித்தோம். ஒரு சுற்றுப்பாதையில் கோளை சுற்றி வரும் பொருள் துணைக்கோள் என்று வரும். ஓகே, பாருங்கள், நம்ம சூரியனை சுற்றி வரத்த நம்ம என்னன்னு சொன்னோம், கோள்கள் அப்படின்னு சொன்னோம். அந்த கோள்களை சுற்றி வர பொருட்கள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா துணைக்கோள்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அறிவியல் ஆய்வகமாகவும் வானோக்கு நிலையமாகவும் செயல்படும் வண்ணம் பன்னாட்டு விண்வெளி ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் முக்கிய நோக்கம் விண்ணியல் ஆய்வுகளை மேற்கொள்ளும் பன்னாட்டு ஆய்வகமாக செயல்படுவதாகும். ஓகேங்களா? ஸோ வானிலே இருந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் வானியலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட நோக்கத்துக்காக தான் இந்த பன்னாட்டு ஆய்வு மையம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ நாங்கள் புக் பேக் கொஸ்டினுக்குள்ளே போயிடலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் கொஸ்டின் நீங்கள் அப்படியே மா குறிச்சின்னு வந்துருங்க. சூரிய மைய கொள்கையை மு முன்மொழிந்தவர் யார்? ஸோ நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ். ஓகேங்களா? ஸோ சூரிய மைய கொள்கையை வந்து வெளியிட்டவர் யாருன்னா நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் தான் வந்து என்ன பண்ணுறாரு, சூரிய மைய கொள்கையை வந்து வெளியிடுறாரு. ஸோ அடுத்து அடுத்து பார்க்கலாங்களா? இவற்றுள் எது வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல? ஸோ இதில் எது வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இது எது பார்த்தீங்கன்னா புதன். ஓகே, இதான் உட்புற கோள். மீதி மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வெளிப்புற கோள். ஓகேங்களா? அப்போ இது புதன் வந்து உட்புற கோள், அதனால் அதான் ஆன்சர். அடுத்து சரஸ் என்பது ஒரு சிறு கோள்ங்க. சரஸ் அப்படின்றது என்னது? சிறுகோள். நம்ம சிறுகோள்கள்லேயே மிகப்பெரியது சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அப்போ சரஸ்ன்றது அது ஒரு சிறுகோள். அடுத்து ஏ என்ற கோள் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் சுழற்சி நேரம் பி என்ற கோளை விட எட்டு மடங்கு அதிகம் எனில் கோள் ஏயின் தூரம் பியின் தூரத்தை விட எத்தனை மடங்கு இருக்கும்? பாருங்க. ஸோ எத்தனை எவ்வளோவா எட்டு மடங்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு மடங்கு இருக்குமா. ஸோ ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். அடுத்து டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு ஏற்பட்டது. பதிமூணு புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் என்ன ஏற்பட்டது, இந்த பெருவெடிப்பு வந்து ஏற்பட்டது. ஓகேங்களா? சரி, அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ நான் ரைட் பண்ணுறேன், அப்படியே எழுதி வந்துருங்க. சூரியனின் திசை வேகம் ஸோ இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பை வினாடி. ஸோ ஒரு வினாடிக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வந்து பயணிக்கும். அடுத்து முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம். ஸோ முனைகளில் சூரியனோட சுழற்சி வேகம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு நாட்கள் இருக்குமா. ஸோ முனைகளோட சுழற்சியினோட வேகம் எவ்வளோ இருக்கும்? முப்பத்தி ஆறு நாட்கள். அடுத்து இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? ஆரியபட்டா. இந்தியாவோட முதல் செயற்கைக்கோள் வந்து ஆரியபட்டா. கெப்லரின் மூன்றாம் விதியை டேஷ் என்றும் அழைப்பர். மூன்றாம் விதி எப்படி சொல்லுவாங்க? ஒத்திசைவுகளின் விதி. ஸோ ஒத்திசைவுகளின் விதி அப்படின்னு அழைப்பாங்க.
நம் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். எட்டுங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் எத்தனை இருக்குது? எட்டு கோள்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? சரியா தவறா? தவறெனில் திருத்துக. பன்னாட்டு விண்வெளி மையம் என்பது சர்வதேச ஒத்துழைப்பின் ஒரு ஆதாரமாகும். ஆமாம், எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒத்துழைச்சதால் அதனோட ஆதாரமாக தான் இது விளங்குது. ஓகேங்களா? அடுத்து ஹேலிஸ் வால்விண்மீன் அறுபத்தேழு மணி நேரங்களுக்கு ஒரு முறை தோன்றும். இது தவறுங்க. ஸோ எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை தான் தோன்றும். அப்போ இது வந்து தவறு. திருத்தி எதுன்னு எழுபத்தாறு வருடங்களுக்கு ஒரு முறை தான் தோன்றும். அடுத்து பூமிக்கு அருகே உள்ள கோள்களுக்கு சுழலும் திசைவேகம் குறைவாக இருக்கும். இதுவும் தவறுங்க. ஸோ பூமிக்கு அருகே இருக்கிற கோள்களுக்கு சுழலும் திசைவேகம் என்னவாக இருக்கும்? அதிகமாக இருக்கும். எப்படி இருக்குமா? அதிகமாக இருக்கும். புதன் கோள் சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ புதன் கோள் சிவப்பு கோள்னு அழைக்க மாட்டாங்க, இதுவும் தப்பு தான். ஸோ எப்படி அழைக்கப்படுமா? செவ்வாய் தான் வந்து சிவப்பு கோள் அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ குறிச்சிட்டிங்களா? ஸோ thank you guys. நம்ம வந்து இப்போ வெற்றிகரமாக வந்து நைன்த்து ஃபிசிக்ஸையும் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து நம்ம வெற்றிகரமாக கெமிஸ்ட்ரி வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. எல்லோரும் நல்லா படிங்க. ஸோ நான் உங்களுக்கு குரூப்பில் வர நான் ஒரு சென்ட் பண்ணியிருப்பேன் ஒரு இமேஜ் வந்து. ஓகேங்களா? ஸோ காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எப்போ வேணாலும் நோட்டிஃபிகேஷன் வந்து வரலாம். அதனால் எல்லோரும் நல்லா படிங்க. ஓகேங்களா? So thank you guys.